நாளைக்கு செஷன்ஸ் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க.
ம்.
அநேகமாக வந்து கவர்மெண்ட் சைடில் கூட ஓகே பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே.
அப்படி கொடுத்தாங்கன்னா நாளைக்கு அவர் வந்து வெளியில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்.
ஆனால் ஒருத்தர் வந்து வீம்பா பதினஞ்சு நாளாவது உள்ளே இருக்கணும்னு சொல்லி ஒருத்தர் வீம்பு பண்ணிகிட்ருக்காரு.
இல்லை, யார் இந்த ஒருவர்?
அதெல்லாம் பெயர் சொல்ல இயலாது.
யாரா வேணாலும் இருக்கலாம்,
ஏயா இருக்கலாம், பியா இருக்கலாம், சியா இருக்கலாம்.
சிவப்பு நில கொடியாகவும் இருக்கலாம். ஐயா, இந்த பாதுகாப்புக்காக சின்ன ஒரு நைஃபை வந்து பயன்படுத்துனது குற்றம் தான் சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது உண்மையிலே குற்றம் தானா?
நிச்சயமாக குற்றம்தான்.
ம்.
இவர் வந்து இவருக்கு வந்து ஏற்கனவே அந்த தாக்குதலால் தான் இதய நோய் வந்ததுங்கிறது, இதயம் வலிச்சிருக்கு, ப்ரெஷர் கூடியிருக்கு, சுகர்லாம் கூடியிருக்கு. பொதுவாகவே டென்ஷன் வந்தாலே இப்போ பிளட் ப்ரெஷர் கூடிரும், அதேமாதிரி சுகரும் கூடிரும்.
ம் ம்
போய் இவருக்கு வந்து டெஸ்டெல்லாம் எடுத்திருக்காங்க. ஐசியூலேருந்து எடுத்து போகும்போது பார்த்துட்டு தான் டாக்டர்கிட்ட விசாரித்ததுக்கு ரொம்ப ஹையாக தான் இருக்குங்க, இன்னும் ஒன்றும் குறையலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவர் திரும்ப ரிட்டர்ன் போயிருக்காரு.
ம்
திரும்ப ஈவினிங் ஃபோருக்கு மேலே வந்து மறுபடியும் எது எப்படி இருந்தாலும் நாங்கள் கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டு திரும்ப கோர்ட்லேருந்து கூட கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறோன்னு அப்படி தான் சொல்லி கூட்டி போயிருக்காங்க.
திருமாவளவன் இடத்துல இதை குறித்து கேள்வி கேட்கும்போது கதவை அடைச்சிட்டு கம்முன்னு போறாரு.
அது ஏன்னா இவர் திருமாவும் மூர்த்தியும் ரொம்ப நெருங்கி ஒன்றா இருந்தவங்க, எல்லாம் ஒரே ஒரு சைக்கிளில் மோட்டர் சைக்கிளில் ஊரை சுற்றினவங்க தான் ஒரு காலத்தில்.
ஓகே. ம் ம்
அதனால் அவருக்கும் மனசு வருத்தம் இருந்திருக்கலாம், என்னடா நம்ம தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே.
திருமாவளவன் குறைஞ்சபட்சம் கண்டிச்சிருக்கலாமே தன்னோட தொண்டர்களை, இந்த மாதிரி செய்யாதீங்க.
அதெல்லாம் செய்ய இயலாது கண்ணு. நானும் ஒரு கட்சி நடத்தினவன் தானே, அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம்.
ம்.
நாங்கள் கொம்பு சீவி தான் விடுவோமே தவிர நாங்கள் வந்து கண்டிச்செல்லாம் அப்படியெல்லாம் வச்சோம்னா கோழையாக நாங்கள் வளர்க்க முடியும்?
ஓகே. ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட அவங்க வந்து டைம் கொடுக்கல. ஏன் அவ்வளோ நெருக்கடி?
அவர் பெரிய கொலைகாரனாச்சே, அதுக்கு தான் அவர் என்ன இங்கே வந்தாருன்னா சென்னையில் இருக்கவனை பூரா குத்தி கொன்னு விடுவார், அதுக்காக கூட இருக்கலாம்.
ம் ம் ஓகே. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு பெயிலுக்கு ரொம்ப முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் ஏதாவது உதவுவீங்களா? இல்லை ஏர்போர்ட் மூர்த்திக்கு பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இது நான் உண்மையை பேசுனாக்கா நாளைக்கு ரிஜெக்ட் ஆகும் கண்ணு, கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
நாளைக்கு ரிஜெக்ட் ஆயிரும்.
பின்னாடி காரணம் யாரா இருக்கும்? வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுகவினுடைய மூத்த முன்னோடி காமாட்சி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம், நலமாக இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா ஐயா? ஐயா, உங்களோட நண்பர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் சிறையில் வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. பதினஞ்சு நாள் சிறையில் இருக்க போறாரு. மருத்துவமனையிலையும் ஏற்கனவே மூணு நாள் இருந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அநேகமாக பெயில் கொடுத்துருவாங்க. நான் அது வந்து அவர் மேலே ஒரு த்ரீ not seven எஃப்ஐஆரில் three not seven சேர்த்துருக்காங்க சார்ஜ் ஷீட்டில்.
ஓகே.
அது வந்து அட்டம்ப்ட் மர்டரில் வருது.
ம்.
அது வந்து செஷன்ஸ் கோர்ட்டில் தான் வந்து பெயில் கொடுக்க இயலும்.
ஓகே.
அதனால் நாளைக்கு செஷன்ஸ் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க.
ம்.
அநேகமாக வந்து கவர்மெண்ட் சைடில் கூட ஓகே பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே.
அப்படி கொடுத்தாங்கன்னா நாளைக்கு அவர் வந்து வெளியில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்.
ஆனால் ஒருத்தர் வந்து வீம்பா பதினஞ்சு நாளாவது உள்ளே இருக்கணும்னு சொல்லி ஒருத்தர் வீம்பு பண்ணிகிட்ருக்காரு.
ஓகே.
இதுக்கிடையில் கவர்மெண்ட்டு என்ன முடிவு எடுக்குங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இல்லை, யார் அந்த ஒருவர்?
அதெல்லாம் பேர் சொல்ல இயலாது.
ஓகே, யாரை வேணாலும் இருக்கலாம்.
ஏயா இருக்கலாம், பியா இருக்கலாம், சியா இருக்கலாம்,
ஓகே, சிவப்பு நில கொடியாகவும் இருக்கலாம்.
ஏதோ ஒன்று.
ம். ஓகே.
ம்
ஐயா, இந்த பாதுகாப்புக்காக சின்ன ஒரு நைஃபை வந்து பயன்படுத்துனது குற்றம் தான் சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது உண்மையிலே குற்றம் தானா?
நிச்சயமாக குற்றம்தான். அதாவது என்னென்னா, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நாலு இன்ச்சுக்கு மிகையாகாமல் ஒரு கத்தி வச்சுக்கலான்னு சொல்லி எம்ஜிஆர் ஒரு சட்டம் போட்டார்.
ஓகே. ஓகே.
நாங்கள்லாம் கூட கத்தி வாங்கினோம், நல்ல நல்ல கத்தியெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம்.
ஓகே.
அதே கா இதில் வந்து அவரே எம்ஜிஆரே வந்து கத்தி யாரும் வச்சுக்க வேண்டாம்னு சொல்லி திரும்ப அந்த இதை வாபஸ் வாங்கிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கட்சி கலாச்சாரம்லாம் போயிடுச்சு. சரியா?
ஓகே.
அதனால் அந்த மாதிரி கட்சியெல்லாம் வச்சுக்கக்கூடாது. ஆனால் இப்போ சில பேர் வந்து இந்த நெயில் கட்டரு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதில் இந்த சின்ன கத்தி இருக்கும்.
ஓகே.
அது இந்த கவர் கவரை வெட்டுறதுக்கு க அந்த அதுலேயும் ஒரு சிஷர் கொடுத்துருப்பான். அதில் க கத்திரி மாதிரி ஒன்று இருக்கும், அதே மாதிரி ஒரு கத்தி மாதிரி ஒன்று இருக்கும்.
ம்.
அதுதான் மூர்த்தி வச்சுருந்தார் போல் தெரியுது.
ம்.
அதைத்தான் யூஸ் பண்ணியிருக்காரு.
ஆனால் அந்த வெட்டை பார்த்தா அப்படி தெரியல, ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க மருத்துவமனையில் தரப்புலேருந்து.
அப்படியா? தையல் போட்டிருக்கதாக தாய் ப சொல்கிறாங்க.
தையல் பத்து தையல் கிட்ட போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ம்.
பட் அப்போ அதை ஏன் அது வந்து இந்த மசில்ஸில் தானே குத்திருக்கு.
ஓகே.
அதாவது வேறு எலும்பு எலும்புலாம் குத்திருந்தால் இறங்கியிருக்காது.
ம்.
மசில்ஸுங்கிறதுனால அது ஆழமாக பதிஞ்சிருக்கலாம் இல்லையா?
ம்.
அது பதிஞ்சிருக்கும். கண்ணு, நான் என்ன சொல்கிறேன், தற்காப்புக்காக ஒருத்தர் வந்து செய்கிறது தவறுன்னு நினைக்க இயலாது கண்ணு.
ம்.
தற்காப்புக்காக கொலையே பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் நடக்குதில்ல.
ஆமாம்மா. ம்.
அந்த கொலைக்கெல்லாம் கூட நீதிமன்றம் வந்து தண்டனையை குறைச்சி தான் வழங்குது.
ம்.
புரியுதா?
ம்.
அதனால் இவர் தற்காப்புக்காக அவங்கள இது பண்ணியிருக்காரு. அதை வந்து எல்லா டிவி சேனல்லையும் காட்டிட்டாங்க.
ம்.
இப்போ நீதிபதியும் பார்க்கத்தான் போகிறாரு.
ஓகே.
பார்க்கட்டும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது யார் மேலே குற்றம் யார் குற்றம் இல்லைங்கிறத நீதிபதி முடிவு செய்யட்டும். அதுக்கப்புறம் தீர்ப்புங்கிறது வேறு. நமக்கு இப்போ டெம்பரவரியாக பெயில், அவ்வளோதான்.
ம்.
பெயில் வரட்டும், அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கட்டும், பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே. தற்காப்புக்காக தான் அவர் கத்தி எடுத்தாருன்னு சொல்கிறீங்க. ஒருவேளை அவர் கத்தி அவர்கிட்ட இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் அங்கே? அபரிதமாக ஏதாவது நடந்திருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்குது.
நடக்க தானே செய்யும்.
ம்.
நான் இப்போ அவர் கூட வந்து இவர் கூட இருந்த பசங்க டிரைவர் வண்டியை இன்னொரு இடத்துல நிப்பாட்டிட்டு அவன் அங்கே நின்றுட்டான்.
ம்.
கூட வந்த ஒரே ஒரு தம்பி தான் வந்து அவன் அவன் கூட இவரை போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு கட்டி பிடிச்சி மறிக்கிறானே தவிர, அவனை இவரும் சேர்ந்து அடிச்சிருந்தா அவங்க நாலு பேர் தான்.
இல்லை, இவர் ஒரு ஆளே அடிக்கிறப்பவே மற்றவங்களாம் ஓடிட்டாங்க.
அது ஒரு ஆள் அடிக்கும்போது ஓடலை, அந்த குத்துப்பட்டின முன்னாடி தான் ஓடினான்.
ஓகே.
சரியா?
ம்.
இவங்க நாலு பேர் ரெண்டு பேர் இவங்க சேர்ந்து அவங்கள அடிச்சிருந்தா அது வேற மாதிரி கதை.
ம்.
அவன் இவன் போய் இவரையே கட்டுப்பிடிச்சிக்கிட்டே இருக்கான். அவன் விவரம் இல்லாத புள்ள. போ வேண்டாம் வேண்டானே வேண்டானேன்னு வம்பு வழக்கு வேண்டாம்.
ம். இல்லை, இப்படியும் யோசிச்சிருக்கலாம்ல, டிஜிபி அலுவலகம்ன்றதுனால நம்ம வந்து நிதானத்தை க கையாளணும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக அப்படின்னு யோசிச்சிருக்கலாம்ல.
இல்லை, எது எப்படியும் இருக்கலாம் கண்ணு. ஆனால் ஒரு விஷயம் கண்ணு, இதெல்லாம் வந்து தன்னுடைய உயிருக்கு வந்து உயிர் பயம் வரும்போது சாதாரணமாக ஒரு தெரு நாய் கூட பாருங்கள், ஒரு கல்லெடுத்து எரிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அது அதனால் எந்திரிச்சு கூட வர முடியாத ஒரு நாயாக இருக்கும்.
ம். ஓகே.
அது மேலே ஒரு கல்லை எடுத்து எரிஞ்சிங்கன்னா அது கூட எந்திரிச்சு வந்து ஒரு தற்காப்புக்கு நம்மளை ந குலைக்கும்.
ம்.
பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி தான் இது.
ம்.
அப்படி தான் எடுத்துக்கணும். தன்னுடைய உயிர் பயம், தன்னுடைய உயிரை காத்துக்கிறதுக்கு வேறு எதுவும் கிடைக்கல, சரி தன்னிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆயுதத்தை உபயோகப்படுத்தியிருக்காரு. அதனால தான் அப்புறம் அவங்க பயம் ஓடி இருக்கானுங்க. இல்லைன்னா இவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கலாம், இவருக்கு ஏதாவது அடிச்சிருக்கலாம். ஏன்னா செருப்பு எடுத்து அடிக்கிற அளவுக்கு தைரியம் வந்த பயலுக கல்லை தூக்கி மண்டையில் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே ஒரு பெரிய கல்லை வேற தூக்கிட்டு வந்தாங்க.
ம் ம். ஆமாம். ம்.
அப்படி அந்த கல்லை தூக்கி மண்டையில் போட்டிருந்தா எது வேணாலும் நடந்திருக்கலாம் இல்லையா?
ம். ஆமாம்.
அதனால அவர் அவர் பாதுகாப்புக்காக பண்ணியிருக்காரு. அதை நீதிபதி அவர் ப பரிசீலனை பண்ணுவார். ஏன்னா இப்போ காவல்துறை அவங்க பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்.
அது நீ மொதல் போட்டதில் எஃப்ஐஆரில் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் நேற்றுக்கு மறுபடியும் ஆஸ்பத்திரியிலேருந்து கூப்பிட்டுட்டு வரும்போது திரும்ப ஒரு மாற்றி தான் அந்த எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட்டில் அதை போட்டிருக்காங்க.
ஓகே.
பார்த்துக்கலாம்.
ஓகே ஐயா, ரெண்டு தரப்புமே வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி தரப்பும் பதிவு செஞ்சாங்க, விடுதலை சிறுத்தை தரப்பும் பதிவு செஞ்சாங்க. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி மட்டும் கைது செய்ததுக்கான காரணம் என்ன?
இல்லை வா அதாவது அவங்க அவங்க சைடில் இழப்பு இருக்குது, அந்த கத்தி குத்து இருக்குது, தையல் போட்டிருக்கு, இழப்பு இருக்குது, ரத்த காயம்.
ஓகே.
இவருக்கு அது இல்லையே.
இல்லை, வீடியோ ஆதாரம் இருக்குல்ல, அந்த செருப்பு எடுத்து அடித்தது.
அது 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 வந்து அஃபென்ஸில் வராது.
ம்.
அது அஃபென்ஸில் வராது. அது நீதிமன்றம் அதை பார்த்து அதுக்குரிய தீர்ப்பை கொடுக்கும்.
ம்.
இவர் வந்து இவருக்கு வந்து ஏற்கனவே அந்த தாக்குதலால் தான் இதய நோய் வந்ததுங்கிறது, இதயம் வலிச்சிருக்கு, ப்ரெஷர் கூடியிருக்கு, சுகர்லாம் கூடியிருக்கு. பொதுவாகவே டென்ஷன் வந்தாலே இப்போ ப்ளட் ப்ரெஷர் கூடிரும், அதேமாதிரி சுகரும் கூடிரும்.
ம் ம்.
அது மாதிரி தான் அன்றைக்கி கூடியிருக்கு. இப்போ அது நானூற்றி இருபத்தஞ்சி நானூற்றி முப்பது அந்த லெவல் வந்துச்சுன்னா ஐநூறை தாண்டினாலே டொப்புன்னு போயிருமே உயிர்.
ம் ம் ம்.
ப்ரெஷர் இரநூத்தி இருபதோ இருபத்தாறோ சொல்கிறாங்களே, நூற்றி இருபது நூற்றி பத்துக்குள்ளே இருக்க வேண்டிய ப்ரெஷர் இவ்வளோ போனுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
அது அதுவே வந்துடும். இவங்க எவனுமே பண்ண வேண்டாம், இவனு சும்மா பேருக்கு ஒரு கல்லை விட்டு அடித்தா கூட உயிர் போயிடும்.
ம்.
பட் ஏதோ தெரியல, அவங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் போல இருக்குது, அவர்களுடைய தொண்டர்கள் செய்த புண்ணியம். இல்லை அப்படின்னா அந்த பசங்க செஞ்ச புண்ணியம்.
ம்.
இல்லைன்னா அவனுக்கு கொலை கேஸில் மாட்டியிருப்பானுங்கல்ல.
ம் ம் ம்.
எப்படியோ தப்பிச்சிட்டார், அவ்வளோதான்.
ஓகே. அந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி போனது கூட இவங்க வந்து அவர் வந்து நடிக்கிறாரு, ஜெயிலுக்கு போக பயந்துக்கிட்டு இந்த மாதிரி மூணு நாள் இங்கே இருக்கிறதுக்காக பிளான் பண்ணுறாருன்ற மாதிரிலாம் விமர்சனங்கள் சமூக ஊடகத்தில் வந்துட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
கண்ணு, அப்படியெல்லாம் கிடையாது கண்ணு.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை வந்து ஒரு நேற்றுக்கு காலையிலேயே வந்து கைது செய்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் போனார்.
ம்.
அதாவது அந்த ஜூரிசெக்ஷன் இன்ஸ்பெக்டரே இல்லை, அடுத்த ஜூரிசெக்ஷனுடைய திருவல்லிக்கேணியினுடைய இன்ஸ்பெக்டர் போனார். திருவல்லிக்கேணியா மயிலாப்பூரம் அந்த இன்ஸ்பெக்டர் போனார்.
ம்.
போய் இவருக்கு வந்து டெஸ்டெல்லாம் எடுத்திருக்காங்க. ஐசியூலேருந்து எடுத்து போகும்போது பார்த்துட்டு தான் டாக்டர்கிட்ட விசாரித்ததுக்கு ரொம்ப ஹையாக தான் இருக்குங்க, இன்னும் ஒன்றும் குறையலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவர் திரும்ப ரிட்டர்ன் போயிருக்காரு.
ம்.
திரும்ப ஈவினிங் ஃபோருக்கு மேலே வந்து மறுபடியும் எது எப்படி இருந்தாலும் நாங்கள் கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டு திரும்ப கோர்ட்லேருந்து கூட கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறோன்னு அப்படி தான் சொல்லி கூட்டி போயிருக்காங்க.
ம்.
கூட்டிகிட்டு போய் நீதிமன்றத்தில் அனுப்பிச்சு நீதிபதி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியும் தரேன் இருக்காங்க.
ம்.
இது நீதிபதிக்கே வந்து ஏதோ உத்தரவு யாரோ போட்டது மாதிரி தெரியுது எனக்கு.
ம். யாரோ ஒருவர் மீது சந்தேகம் வந்த வண்ணம் உள்ளது.
ஏன்னா இல்லைன்னா நீதிபதி இருபத்தி ரெண்டாம் தேதி வள்ளியும் வந்துன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
யாருன்னு? ம். ம்.
ஏதோ அங்கே சம்திங் ராங் நடந்திருக்கு, சரி பார்ப்போம். ஏன்னா இதெல்லாம் வந்து மாஜிஸ்ட்ரேட்டு தானே, ஹைகோர்ட் ஜட்ஜஸ் இல்லை, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜ் வள்ளியும் under the control of Tamil Nadu அரசு தான்.
ம். ஓகே. ம்.
ஏதோ தப்பு நடந்திருக்கு, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் வெளியில் வந்துருங்க, என்ன எல்லாம் வரும், வந்துடும் வந்துடும்.
ம். சீக்கிரமாக வந்துரும்ன்றீங்க. ம். அதிமுகவிலிருந்து பாமக, அதுக்கப்புறம் seeman, எல்லா தலைவர்களுமே வந்து நயினார் நாகேந்திரன் கூட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்குனதும் தமிழ்நாடு அரசு அதில் நடந்துக்கிட்ட கையாண்ட விதமும் ரொம்ப தவறானது, கைது செய்ததும் ரொம்ப தவறானதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
கண்ணு, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாடு அரசு இதுக்கெல்லாம் தலையிடுறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை கண்ணு.
ம்.
அவங்க வெவ்வேறு வேலைகள் அது எக்கச்சக்கமாக. இப்போ தான் எங்கள் சிஎம்மும் ஃபாரின்லேருந்து வந்திருக்காரு.
ஓகே.
ஏற்கனவே பதினஞ்சாயிரத்து சொச்சம் முதலீட்டாளர்களை எடுத்து கொண்டு வந்திருக்காரு.
ம்.
அது சம்மந்தமாக பேசுகிறது. ரெண்டாவது எங்கள் மாவட்ட செயலாளர் மீட்டிங் இன்றைக்கி நடக்குது.
ம்.
இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் இதெல்லாம் இது சாதாரண ஒரு பெட்டி கேஸ் மாதிரி தான் இது.
ம்.
இந்த பெட்டி கேஸை ஒரு வந்து கொலை கேஸாக மாற்றுறான், அட்டெம்ப்ட் மர்டராக மாற்றுறான்.
ம்.
அது அந்த காவல்துறையில் ஏதோ சம் கருப்பாடு இருக்கும் போல இருக்குது. அந்த காவல்துறை பண்ணுற வேலை.
ஓகே. ஓகே. ஐயா, அந்த தாக்க வந்தவர்கள் வந்து எங்களை ஏர்போர்ட் மூர்த்தி ப்ரீ பிளான்டாக தாக்க வந்தார், நாங்கள் அவரை தாக்கலை அப்படின்ற ஒரு கருத்தையும் முன் வச்சுருந்தாங்க.
கண்ணு, ப்ரீ பிளான்ட்டுன்னா எப்படி? ப்ரீ பிளான்ட்டுனா இவனுக்கு அங்கே இருக்கானுங்கன்னு இவர் இவர் வீடு எங்கே இருக்குது, அங்கேருந்து தகவல் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்தாரா, அது வழியும் இவனுக்கு இந்த டீ கடையில் நின்றாங்களா?
ம். இல்லை, டீ கடையிலே இருந்தவங்கள ஏர்போர்ட் மூர்த்தியே நேராக வந்து டேய் இங்கே ஏன்டா உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு மிரட்டும் தோணியில் பேசினார்.
<laughs>
அதெல்லாம் கேமராவில் பதிவாகல.
அதாவது கண்ணு, இவனுக்கு அங்கே இருந்திருக்கானுங்க, இவனு யாருன்னு இவருக்கும் தெரியாது.
ஓகே. ம்.
இவரை வேணால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இவர் அவரை ஒரு எம்எல்ஏ வர்றதுக்காக இவர் அங்கே போகிறாரு.
ம்.
சரி, வண்டியை விட்டு இறங்கின உடனே சரிங்க நான் பக்கத்தில் டீ, எப்பயுமே அவர் கொஞ்சம் டீ சாப்பிடுவார் அடிக்க வருவார்.
ம்.
சரி, டீ கடையில் சிக அவர் எப்பயுமே ஒரு டீயை சாப்பிடுவார், ஒரு சிகரெட்டை பற்ற வைப்பார், அவர் பழக்கம்.
ஓ, இது வேறு இந்த வாக்குமூலம் வேறு தரீங்களா?
இல்லை ஆமாம், அவர் சிகரெட்டு பற்ற வைப்பார்.
ஓகே.
அந்த டீயை சாப்பிட்டுட்டு டீயை சிகரெட்டை குடிப்பார், ரிலாக்ஸ் பண்ணுவார் அவர்.
ம்.
அதுக்காக அந்த இடத்துக்கு போயிருக்காரு அந்த பெட்டி கடைக்கு. அங்கே போனால் இவனுக்கு யாருன்னே தெரியாது, இவன் தான் வந்துட்டான்டா நம்ம தலைவரை, இவன் இந்த ஆள் தான்டா திட்டினான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தான் ஆரம்பிச்சிருக்கானுங்க.
ஓ! ம்.
ஏன்னா இவருக்கு அவங்கள அடையாளம் தெரியறதுக்கு சான்சஸ் இல்லை, இல்லை தெரியாது.
கண்டிப்பா தெரியாது.
அவன் இவங்க தான் ஆரம்பிச்சிருக்கானுங்க. அவன் அந்த வட்ட செயலாளரும் கூட ஒருத்தன் அதில்.
ம். மாவட்ட செயலாளர் கூட.
ஆமாம். ஸோ அதனால் கண்ணு இதெல்லாம் வந்து சகஜம் கண்ணு.
ம்.
அது அதாவது எரியிற வீட்டில் பிடுங்கினது ஆதாயங்க மாதிரி. இப்போ எவன் எவனோ என்னத்தையோ பண்ணிட்டு போயிட்டான். இப்போ கடைசியில் இவர் தானே அனுபவிக்கிறாரு.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இதனால் எந்த அவனுக்கு சொன்னாலும் சரி இவனுக்கு சொன்னாலும் சரி, எங்கள் ஆட்கள் யாரும் திமுகவை சார்ந்தவங்க யாரும் இந்த விஷயத்த நாங்கள் வந்து மூர்த்தியை தவறாக பேசுகிறதுக்கு இல்லை.
ஓகே.
இது சட்டப்படி நடவடிக்கை, அது சட்டம் அதனுடைய கடமையை செய்யும், அவ்வளோதான்.
ஓகே. திருமாவளவன் இடத்துல இது குறித்து கேள்வி கேட்கும்போது கதவ அடைச்சிட்டு கம்முன்னு போறாரு.
அவர் இந்த இதுக்கு மட்டும்தான் கம்முன்னு போனாரா?
ம். எல்லாத்துக்கும் அவர் முன் வந்து எல்லா கருத்தும் சொல்லுவாரு.
சொல்லுவார். சிலதுகளை அவர் சொல்லவே மாட்டார், அவர் பாட்டுக்கு போயிடுவார். ஏன்னா இவர் திருமாவும் மூர்த்தியும் ரொம்ப நெருங்கி ஒன்றா இருந்தவங்க, எல்லாம் ஒரே மோட்டர் சைக்கிளில் மோட்டர் சைக்கிளில் ஊரை சுற்றினவங்க தான் ஒரு காலத்தில்.
ஓகே. ம். ம்.
அதனால் அவருக்கும் மனசு வருத்தம் இருந்திருக்கலாம், என்னடா நம்ம தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு கூட அந்த மனசு வருத்தம் இருக்கலாம் இல்லையா?
ஓ! திருமாவளவனுக்கு ஏர்போர்ட் மூர்த்திய அவங்க கட்சிக்காரங்க தாக்குனது வருத்தமா இருந்திருக்கும்.
ஆமாம், இருக்கும் இல்லை கண்ணு.
ம்.
நீங்கள் அதாவது நட்பை வந்து மாற்ற முடியும். இவரே இவரே ஏர்போர்ட் மூர்த்தியை சில நேரங்களில் நாங்கள் டிபேட் பேசும்போதே திரும்ப அண்ணன் தான் பேசுவார், திரும்ப அண்ணன் தான் பேசுவார் பேசுவார்.
ம். அவங்க பேசுவாரு. நானும் அத நெறைய தடவ கேள்விப்பட்டுருக்கேன்.
சில நேரங்களில் கோபம் வந்துச்சுன்னா வேறு மாதிரி பேசுவார்.
ம்.
புரியுதா?
ம்.
அது வந்து இயற்கை தங்கம். அந்த நட்புங்கிறது வந்து சிறுவயது நட்பு, அவங்கெல்லாம் ரொம்ப இதாக இருந்தவங்க.
ம்.
அதனால் நாளைக்கு அவருக்கு ஒன்றுன்னா இவர் விட்டு கொடுக்க மாட்டார், இவருக்கு ஒன்றுனாலும் அவரும் விட்டு கொடுக்க மாட்டார்.
ஓகே.
அதில் எல்லாம் ஒன்றும் இது இல்லை. அவர் திரும்ப போகிறாரு, தொண்டர்கள் வந்து சேஃப்கார்டு பண்ணணும்னு அவர் நினைக்கிறார். அது வேறு, அது தப்புன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா ஒரு தலைவனாக இருக்கவன் இந்த மாதிரி தவறு நடந்து போச்சுன்னா தப்போ ரைட்டோ த தொண்டனை வந்து காப்பாற்ற வேண்டியது அந்த தலைவனுடைய கடமை இல்லையா?
ஓகே.
அதுக்கு அவர் காப்பாற்றுறாரு, அவ்வளோதான்.
இல்ல அவர் அமைதி காக்கிறது வந்து நான் தான் இதுக்கு அனுப்பி விட்டேன். நான் தான் இத செய்யுங்கன்னு சொன்னேன்றதுக்கு அர்த்தம் இல்லையா?
சே சே அதெல்லாம் தப்பு.
ம்.
அந்த தப்பை நீ ஏங்க என்ன இந்த தப்பை நான் வந்து ம மூர்த்திக்கு நான் எப்படி சொல்கிறேனோ அது மாதிரி தான்.
ம்.
மூர்த்தி அங்கே க டிஜிபி ஆஃபீஸுக்கு அவர் பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக எம்எல்ஏ வர்றாரு. அதுக்காக இவர் சொன்ன உடனே இவர் அங்கே வந்து வெயிட் பண்ணுறாரு.
ம்.
அந்த நேரம் டீ கடைக்கு போகிறாரு. டீ கடையில் அந்த பசங்க இருக்கானுங்க.
ஓகே.
அவனுங்க இவரை பார்த்து வம்பு இழுக்கிறானுங்க. நிகழ்ச்சி இதுதான் நடந்தது.
ம்.
அதனால் இவங்கெல்லாம் வர்றாங்கங்கிறவங்க ப்ரெஸ்ஸும் அங்கே போய் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே சத்தம் கேட்ட உடனே ப்ரெஸ்ஸு விருட்டுன்னு அங்கே வந்துடுறான்.
ம்.
வந்து அவன் எல்லாத்தையும் க ஷூட் பண்ணுறான்ல.
ம்.
இது வந்து மொபைலில் எடுத்து போடலை, கேமராவில் எடுத்திருக்காங்க.
கேமரால எடுத்தது எல்லாமே. ம்.
ரெண்டாவது நிறைய மிக்ஸ் மீடியா வந்து எடுத்திருக்காங்க, புரியுதுங்களா?
ஆமா, ஆமா.
ஆகையினால இது வந்து பெரிய விஷயம். அதனால் இது நிற்காது, கேஸ் நிற்காது, அது ஒரு பக்கம். இது வந்து தவறு கண்ணு. அதாவது தலைவர்கள் தலைவர்களுக்குள்ளே ஏதாவது பேசிக்கிறாங்க, திட்டிக்கிறாங்கன்னா கூட தொண்டர்கள் வந்து அமைதி காக்கணுமே தவிர தொண்டர்கள் வந்து கொந்தளிக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா நீ கொந்தளிக்கிற, ஒன்று இருக்க ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுக்கோ, உன் குடும்பத்தை யார் காப்பாற்றுவா?
ம்.
எத்தனை குடும்பத்தை தான் தலைவர் காப்பாற்றுவார்?
இல்லைங்க. அந்த கேள்விய தான் கேட்கிறோம்.
யோசிச்சு பாருங்க.
திருமாவளவன் குறைஞ்சபட்சம் கண்டிச்சிருக்கலாமே தன்னோட தொண்டர்கள. இந்த மாரி செய்யாதீங்க.
அதெல்லாம் செய்ய இயலாது கண்ணு. நானும் ஒரு கட்சி நடத்தினவன் தான், நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம்.
ம். ம்.
நாங்கள் கொம்பு சீவி தான் விடுவோமே தவிர நாங்கள் வந்து கண்டிச்செல்லாம் அப்படியெல்லாம் வச்சோம்னா கோழையாக நாங்கள் வளர்க்க முடியும்?
ஓகே. ம்.
அப்படியெல்லாம் வந்து கட்சியை வளர்க்க இயலாது கண்ணு. நாங்கள் என்ன அரசியல் கட்சி நடத்துகிறோமா இல்லை அவியல் பண்ணுறோமா?
ம். ஓகே.
அதெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது. பட் அவர் அமைதி காக்கிறதே பெ பெரிய விஷயம்.
சரி. ம்.
அது அவருடைய அந்த நட்பின் காரணமாக அமைதி காக்கிறார், அவ்வளோதான்.
ஓகே. மருத்துவமனையில இருக்கார் மூர்த்தி. நீங்க போய் நேரடியா பார்த்தீங்களா? பேசுனீங்களா? அழைச்சு?
இல்லை போனோம், பார்க்க இயலலை கண்ணு.
ஓகே.
நேற்று போனோம், பார்க்க இயலலை, அவர் உள்ளே கொண்டு போயிட்டாங்க. சரி ஈவினிங் பார்த்துக்கலாம் உட்கா அப்படின்ட்டு வந்தால் கடைசியில் ஈவினிங் நான் கிளம்ப கீழே கீழே வந்துட்டேன். காருக்கு கார் எடுக்க வந்துட்டேன்.
ம்.
அவன் அவன் வந்து ஃபோனு இது பண்ணிட்டான், மெசேஜ் அனுப்பிச்சான் எனக்கு வந்து, ஐயா நீங்கள் வர வேண்டாம் ஐயா, அவர் ஐயாவை கூட்டிகிட்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க, அதனால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் வர வேண்டாம்னு ரமேஷ்.
இப்ப சிறையில தான் இருக்காரு.
ஆமாம், சிறையில் தானே, அது புழலில் இருக்கார், புழலில் இருக்கார்.
எந்த சிறைன்னு ஏதாவது தகவல் வந்ததுங்களா? புழல் சிறையில இருக்காரு.
நேற்றே புழலில் கொண்டு போய் அடைச்சிட்டாங்க
ஆனா மூணு நாள் வந்து மருத்துவமனையில இருக்கணும்னு சொல்லிட்டு மருத்துவர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
சொன்னாங்க. ஆனால் அவங்க அவன் புழலுக்கு கொண்டு போயிட்டாங்க.
ஓ! ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட அங்க வந்து டைம் குடுக்கல காவல்துறை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் அவ்வளோ நெருக்கடி?
ஏன்னா அவர் மேலே கொலை குற்றம் சாட்டப்பட்டிருக்குல்ல, அவர் பெரிய கொலைகாரனாச்சே, அதுக்கு தான் அவர் என்ன இங்கே வந்தாருன்னா சென்னையில் இருக்கவனை பூரா குத்தி கொன்று விடுவார், அதுக்காக கூட இருக்கலாம்.
ம். ம். ஓ!
இல்லை காவல்துறை பண்ணுற, அதாவது கண்ணு காவல்துறை ஊன்னாக்க ஒம்பதை பேசுவானுங்க.
ம்.
இவனுங்க பண்ணுற தப்புக்கு எல்லாத்துக்கும் அரசாங்கம் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
ஏன் யோசிச்சு பாரு.
ம்.
அவர் எடப்பாடி என்னடானா அந்த திண்டுக்கல்ல அந்த அங்கே ப சுற்றுப்பயணத்தில் அவர் பேசுகிறாரு, இவர் இங்கே ப்ரெஸ்ஸில் பேசுகிறாரு.
ஆமா.
இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இதை வந்து ஊற்றி பெருசாக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏற்கனவே வெறுவாயை மெல்றவங்களுக்கு அவள் கிடச்சிருச்சு, இப்போ அவளை மென்றுக்கிட்டு இருக்கானுங்க. இது என்னவோ எங்கள் கட்சிக்கு தெரியாமல் இருக்குது. இன்னைக்கு எங்கள் தலைவர் நாலேஜுக்கு இன்றைக்கி, ஏன்னா அவர் இருக்க இப்போ தான் அவர் ரொம்ப இன்றைக்கி <coughs> ரொம்ப இதாக தான் மீட்டிங் நடந்துகிட்ருக்கு.
ம்.
இதெல்லாம் நைட்டு தான் அவருக்கு இதெல்லாம் தெரியும்.
ஓகே.
தெரிஞ்ச பின்னாடி என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம்.
ஓகே. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு பெயிலுக்கு ரொம்ப முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க ஏதாவது உதவுவீங்களா? இல்ல ஏர்போர்ட் மூர்த்திக்கு பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை இப்போ அதை வந்து கண்ணு, இப்போ இந்த இது வந்து நான் உண்மையை பேசுனாக்கா நாளைக்கு ரிஜெக்ட் ஆகும் கண்ணு, கொடுக்க மாட்டாங்க, நாளைக்கு ரிஜெக்ட் ஆயிரும்.
ஓகே. கொடுக்க மாட்டாங்க. பின்னாடி காரணம் யாரா இருக்கும்?
அதெல்லாம் வந்து காரணம் யாருன்னு என்ன தரலாம் கே சொல்கிறது.
கொடுக்க மாட்டாங்கன்றது உறுதியா சொல்ற நீங்க.
ஆமாம், நாளைக்கு ரிஜெக்ட் ஆகும், திரும்ப போடணும், திரும்ப போடணும், திரும்ப ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இல்லை ஒரு நாலு நாள் விட்டு போ ஃபைல் பண்ணணும், திரும்ப சொல்லி பார்க்கணும்.
ம். ம். அப்படி பண்ணாதான் கிடைக்கும்.
ஆமாம், இல்லை அப்படின்னா நாளைக்கு இவங்க ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா அந்த ரிஜெக்ட் பண்ணதை வச்சு ஹைகோர்ட்டில் போனோம்னா நமக்கு நியாயம் கிடைக்கும்.
ஓகே.
ஹைகோர்ட்டில் போட்டுடலாம். நான்
நடப்பு கல அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.